Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறது திருமலை நாயக்கர் மஹாலுக்கு தாங்க போகிறோம். ஸோ எப்பயும் போல் யானை மலையை பார்த்துட்டு அப்படியே போகலாம், பிள்ளையார் சொல்லி போகிற மாதிரி தான் நமக்கு. ஓகே, இப்போ ரெண்டாவது மாட்டுத்தாவணி போய்க்கிருக்கோம். இதான் ரூட்டு. இப்போ வந்து கேகே நகர் கரெக்டாக ஆர்ச் வரும். அதில் ஒரு ரவுண்டாக நான் வந்து அது இந்த பக்கம் நம்ம வந்து தல்லாகுளம் சைடு வந்து போகிறோம் இப்போதைக்கு. ஓகே, தல்லாகுளம் போய் முடிஞ்சாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு கோரிப்பாளையம். கோரிப்பாளையம்னாலே சொல்லவே வேண்டாம், டிராஃபிக் நிறைஞ்ச இடம். ஒரு வழியாக டிராஃபிக்கை கடந்து வைகை ஆற்று பக்கம் போய்க்கிருக்கோம் இப்போதைக்கு. இது வந்து ரூட்டுங்க. சொல்ல போனால் நம்ம ஒத்தக்கடையிலேருந்து எப்படி நம்ம போகலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஓகே, பாளையம் இறங்கினதுக்கப்புறம் நெல்பேட்டை, அப்புறம் நம்ம செம்மேர் சர்ச் வந்து நமக்கு ஒரு அடையாளமாக வச்சுக்கலாம். ஸோ கீழமாசி வீதி. ஸோ இந்த பக்கம்தான் வந்து திருமலை நாயக்கர் மஹாலோட பாதை. இதில் நீங்கள் அந்த செம்மேர் சர்ச்சில் ரைட் சைடு போயிருங்க. எக்காரணத்தை கூட ஸ்ட்ரெயிட்டாக போயிடாதீங்க, அப்புறம் டிராஃபிக்கில் மாட்டிப்பீங்க, ரிட்டர்ன் வர முடியாது. ஸோ ரைட் சைடு தான் வந்து நீங்கள் போகணும். ஓகே, ஒரு வழியாக திருமலை நாயக்கர் மஹால் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ அந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ போய்க்கிருக்கோம். ஓகே, எங்கிட்ட ஓரளவுக்கு பெரிய டிராஃபிக்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே, ஓரளவுக்கு நெருங்கி வந்தாச்சு. ஆட்டோவும் ரிக்ஷாவும் தான் அதிகம் இங்கிட்டு. ஓகே, உள்ளே போகலாமா கேட்டேன். பைக் பார்க்கிங் இருந்துச்சு, பட் ஆனால் அலோவ் பண்ணலை, சைடில் தான் நிற்க சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க சின்ன பசங்களை நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கையெல்லாம் இது பண்ணுறாங்க, அவங்க ஸ்டைலில் போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இங்கே உள்ள விடலை. ஸோ கொஞ்சம் சைடில் தான் நிப்பாட்டியாச்சு. ஓகே, என்ட்ரன்ஸில் வந்து இப்படி தாங்க இருக்கும் திருமலை நாயக்கர் மஹால். ஓகே, இப்போ கம்பீரமாக நிற்கிறார் இல்லையா, இவர் தான் இந்த கோ இது மஹாலை கட்டின மாமன்னன் திருமலை நாயக்கர். ஓகே, உள்ளே வந்து இந்த கோபுரோக்கு கூட நூறுரூவா வாங்கிட்டாங்கங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், சின்ன கேமரா தான்னு கேட்கவே மாட்டிக்கிட்டாங்க. ஓகே, என்ட்ரன்ஸ் கதவு கதவுலேருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க ஸ்டார்டிங்லேயே. இந்த கதவுமே ரொம்ப நல்லா இருக்குது. எந்த ஆசாரி செஞ்சாருன்னு தெரில, அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தூணை காமிக்கிறேன். இந்த தூணை வந்து நீங்கள் சுற்றி பிடிக்கணும்னா நாலு பேர் சேர்ந்தாதான் அந்த தூணையே பிடிக்க முடியும். அந்தளவுக்கு ரொம்ப பெருசுங்க. ஓகே, இப்போ என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேருந்து உங்களுக்கு அப்படியே வியூ பாயிண்டாக காமிக்கிறேன். Okay, full rotation.
இப்படி தான் ஸ்டார்டிங்கில் இருக்குது. இப்போதைக்கு வேலைப்பாடுகள் கொஞ்சம் நடந்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே சிதறதெல்லாம் கிடக்கு. இப்போ வேலைப்பாடு புதுப்பிக்கிறாங்க மறுபடிக்கும். ஓகே, டூரிஸ்ட் பிளேஸ்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா ஃபாரினர்ஸும் கொஞ்சம் அதிகமாக வரவும் கொஞ்சம் டெவலப் பண்ண பார்க்குறாங்க. ஓகே, நல்லா அழகாகவே இருக்குது. ஓகே, இந்த வியூவெல்லாம் ரசிச்சுக்கிட்டே இருங்க. இதோட வரலாறு என்றைக்குமே நம்ம ஒரு வீடியோ சொல்லும் போது ஒரு வரலாறு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதோட வரலாறு கொஞ்சம் சொல்ல ஆரம்பிக்கலாம். ஸோ ஆயிரத்தி அறநூற்றி ஒரு இருபத்தி மூணு அந்த காலகட்டத்தில் தான் வந்து இந்த கட்டினாங்க, கட்டி முடிச்சிருக்காங்க. இதை வந்து ஆண்டு இதை வந்து ஆண்ட மன்னர் வந்து திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு விஷயங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த வரலாறுல. அதை தான் அதில் வந்து சொல்ல போகிறேன். ஒன்று வந்து வைணவம் சைனவம் ரெண்டு மதமும் தனித்தனியாக நம்ம சித்திரை திருவிழா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. வைகாத்துக்கு அங்கிட்டும் வைகாத்துக்கு இங்கிட்டும் உள்ளவங்க தனித்தனியாக கொண்டாடி இருக்கும்போது அதை ஒன்று சேர்த்தவர் தான் நம்ம திருமலை நாயக்கர் மஹால். ஸோ அவரையே போய் சேரும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு நாட்டை போய் ஆள்றதோ அதை பறிக்கிறதோ அப்படிலாம் போருக்கு போகாமல் தன்னை தொட்டவனை மட்டும் அடிக்கிறவர் தான் இந்த மாமன்னனோட ஒரு குணம். இது வந்து நம்ம இந்தியாவுக்குமே பொருந்தும். ஏன்னா நம்ம வந்து யாரையும் போய் இது வரைக்கும் போர் செஞ்சதே இல்லை. போய் யார்கிட்டையும் நம்ம இது வரைக்கும் எனக்கு இந்த இடம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டதில்லை. நம்மளை தொட வந்தால் மட்டும் நம்ம வந்து ரஷ்யாவோட கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் போரிட்டுருக்கோம். மற்றபடி இது வரைக்கும் நம்ம தனிச்சையாக போய் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஸோ அதில் வந்து இந்த திருமலை நாயக்கர் மகாலையும் நம்ம இந்தியாவும் கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு இந்த ரெண்டு விஷயந்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ம மன்னர் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஆள் தான். ரொம்ப அமைதித்தன்மையாகவும் இருப்பார், வீரத்தன்மையாகவும் இருப்பார். ஓகே, இந்த கட்டிடக்கலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஊர் கல்ச்சர் மாதிரி இல்லை. இது எப்படி சொல்கிறதுனா இஸ்லாமியமும் இத்தாலி நாட்டு சேர்ந்த டிசைனும். ஸோ இது ஃபுல்லாமே முழுக்க முழுக்க இத்தாலியோட டிசைன் தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா நம்ம ஊர் கோயிலுமோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அப்புறம் அங்கங்கே அந்த என்ட்ரன்ஸில் மட்டும் கொஞ்சம் யாழி இருந்துச்சு, நாசிஸ்தலை கொஞ்சம் மிருகங்கள்லாம் வச்சு ஓரளவுக்கு இது பண்ணியிருந்தாங்க. ஓகே, இதை அப்படியே ரசித்து பாருங்கள். இதோட கட்டிடக்கலை இத்தாலி தான். ஸோ அதனால் பார்க்க கொஞ்சம் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஓகே, இது வந்து சைடு வியூவு. இது அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக நடந்து போகலாம். வியூவை நல்லாவே ரசிச்சுட்டே இருங்க. ஸோ அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் புதுப்பிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஏன்னா ஃபாரினர்ஸும் அதிகமாக வந்திருந்தாங்க. நான் போயிருந்திருக்கும் போது கேட்கும்போது யூஎஸ்லேருந்து சில பேர் நிறையா பேர் வந்திருந்தாங்க. பரவாயில்ல, இங்கேருந்து இவ்வளோ தூரத்தை வந்து பார்க்கணும்னு தோணுது இல்லையா, அதுவே நமக்கு ஒரு பெருமை தான். இங்கிட்டலாம் கொஞ்சம் உடச்சி போட்டிருக்காங்க, பராமரிப்பு நடந்துக்கிருக்கு போல். ஓகே, ஓரளவுக்கு வியூ நல்லா போய்கிட்டு தான் இருக்குது. நடந்து தான் போய்க்கிருக்கேன். ஸோ கோப்ரோவில் கொஞ்சம் லாங் ஷார்ட்டாக மேலே நல்லா தூக்கி வச்சு அப்படி தான் எடுக்கிறேன். கீழே நின்றுலாம் எடுக்கலை. நல்லா ஒரு செல்ஃபி ஸ்டிக் மாதிரி வச்சு அதில் வச்சு தான் எடுக்கிறேன். ஓகே, ஓரளவு நெருங்கி வந்துடுச்சு. இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க பார்க்க. பக்கத்தில் ஒரு புறா ஒன்று நின்றுச்சு. அதை ஃபோட்டோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலாம் பார்த்தா முடியலை, பறந்து பறந்து ஓடிடுச்சு. ஓகே, இப்போ லாங் ஷார்ட்டில் இருந்து பக்கத்தில் இருந்து அப்படியே உங்களுக்கு மெதுவாக காமிக்கிறேன். ஓகே, இப்போ அப்படியே பேக் சைடில் வந்துகிட்டே இருக்கேன். இதோட வியூவை பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன ஒரு அழகு, சூப்பராக கட்டியிருக்காங்க. உண்மையாகவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப திகைப்பி விட்டுதான் இருக்குது. அதை நினச்சி பார்க்கும்போது அந்த காலத்தில் எப்படி ஒரு ஜேசிபியோ இல்லை ஒரு கிரேனோ இல்லாத காலத்தில் மனிதர் வச்சு தான் கண்டிப்பாக கட்டியிருக்கணும். ஸோ எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்கன்னு பார்க்கும்போது தான் தெரியுது நமக்கு. அதுவும் பார்த்தா இந்தோட மஹால் வந்து நமக்கு மிஞ்சியது தான். அதுக்கப்புறம்லாம் போர் நடந்து நிறையா சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. நமக்கு மிஞ்சியது அதுவே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்திருக்குன்னு யோசிச்சு பார்த்துக்குங்க நீங்களே. ஏன்னா சுற்றி செவர் இருந்திருக்கும் கண்டிப்பாக. நம்ம ஊர் காம்பவுண்டு செவர் கட்டுற மாதிரி கண்டிப்பாக ஒரு பெரிய கோட்டை இருந்திருக்கும். அதெல்லாம் இடிபட்டிருக்கு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு குதிரை காமிக்கிற அதில் வந்து மன்னர் இருக்க மாதிரி ஒரு இது இருந்திருக்கும் போல். ஸோ அதையுமே உடச்சிருந்துருக்காங்க. போர்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் காலத்தில் போக போக பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் வந்து இந்த இடத்துல தங்குறதுக்காகவும் அவங்க வச்சிருக்க பொருளை அவங்களோட பீ பீரங்கியோ இல்லை துப்பாக்கியிலோ சேமித்து வைக்கிற இடமாவும் இருந்திருக்கு. இப்போ கடைசி கட்டத்தில் இப்போ நான் பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது இப்போதைக்கு. இனி போக போக இன்னும் கொஞ்சம் சீரமைச்சு கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா டூரிஸ்ட்டு நல்லா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாகவே நம்பி பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் சேதம் அடைஞ்சதெல்லாம் கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணி அழகாக கொண்டு வரலாம். தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து நிறைய விழாக்கள்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். கலைகள் அண்ட் டான்ஸ் இந்த மாதிரிலாம் ப்ரோக்ராம் நைட் டயத்தில் நடக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு மணியோட க்ளோஸுங்க மெயினாக. அந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த சிலை அங்கே பாருங்கள், அந்த உடச்சி வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வேணுமே தான் பண்ணியிருக்கிறது. சில நாட்டு வீரர்கள்லாம் இன்னொரு நாட்டில் போய் சண்டை போடும்போது அந்த சிலையை மொத்தம் உடைக்காமல் அதோட மூக்கை மட்டும் உடச்சிட்டு வருவாங்க. நிறையா கதைகளை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த சிலையோட அழகே அந்த மூக்கு தான். அதை உடைக்கும் போது ஏதோ ஒரு பார்க்கும்போது நமக்கே ஒரு விகாரமாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இதுலேயும் நடந்துருந்துருக்கு அப்போ. ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணி கொஞ்சம் ஏதாவது ஒரு டெவலப் பண்ணலாம். பராமரித்து பார்க்குறது சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கொண்டு வரலாம். பார்ப்போம். ஓகே, இது வந்து அவரோட சிம்மாசனம், உட்காரும் இடம். இதை கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூவில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸோ லாங் ஷாட்டில் வச்சு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல பீடம், நல்லா ரவுண்டானா. ஸோ அதிலிருந்து உங்களுக்கு மேலே ஃபுல்லாக கேமரா தூக்கிட்டு மெதுவாக உங்களுக்கு இறக்கி காமிக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் கிடைக்கும். அவரோட சிம்மாசனம் அந்த சேர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாசித்தலை மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து நாசித்தலை தான், நல்லாவே இருக்குது. ஸோ அப்போதைக்கு எப்படி வாழ்ந்துருந்துருக்காங்க இப்போ நினைக்கும் போது பெருமையாக தான் இருக்குது. இந்த பெருமையை சொல்கிறத காட்டிலும் அடிக்கடி வந்து ஒரு வம்புழுக்கிறது வந்து மைசூர் மகாராஜா தாங்க, திப்பு சுல்தான். சும்மா இருக்க மாட்டார் போல். அப்போ எப்போ அதிகமாக வம்புழுத்து இருந்திருக்காரு. ஸோ வரலாறு படிக்கும்போது பார்த்தேன். ஓகே, ஸோ நம்ம பாஷையிலே பேசி முடிச்சாச்சு ஓரளவுக்கு. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் என்ட்ரன்ஸ் ஸ்டார்டிங் உள்ளது இதுதான். ஓகே, அப்படியே நம்ம பைக் எடுத்துகிட்டு ரைடு கிளம்பிடலாம். ஸோ வீட்டுக்கு கிளம்புறேன். ஓரளவுக்கு வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அஞ்சு மணி வரைக்கும் தான் டைம் கொடுத்தாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு மேலே க்ளோஸ்டு, எல்லாமே எல்லாருமே வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் ஃபுல்லாக வந்து இன்னமும் வீடியோ எடுக்க முடியல. ஸோ என்னால் எவ்வளோ தூரத்துக்கு இதை கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கவரும் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு சின்ன சின்ன வரலாறும் அது நம்ம பாஷையில தான் சொல்லியிருக்கேன். அதுக்காண்டி உட்காந்துக்கிட்டு இப்போ வாழ்ந்தார், இப்போ இந்த மன்னர் இருந்தார் அப்படின்னு ஒரு ரொம்ப இதாக சொல்லாமல் நமக்கேற்ற மாதிரி ஈஸியாக புரிகிற மாதிரி நான் பேசியிருக்கேன். ஓகே, இதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை மாற்றிக்க பார்க்குறேன். ஓகே, ரைடு ஸ்டார்ட் ஆகி இப்போ கீழமாசி வீதியிலேருந்து தெற்கு வாசல் போகிறேன். ஓகே, தெற்கு வாசல் போயிட்டு அப்படியே பைபாஸ் பக்கம் தான் போகணும் தடவை. இப்போ ஊடால பார்த்தீங்கன்னா இது இருக்குது, தெப்பக்குளமும் இருக்குது. ஒரு நாள் தெப்பக்குளமும் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணுறேன். ஓகேங்க, ஓரளவு சிக்னல் போட்டு கொஞ்ச நேரம் நிற்கிறேன். ரொம்ப நேரம் நிற்க வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் ரைடை என்ஜாய் பண்ணுங்கள். இனிமேல் ஃபுல்லாக வந்து ரைடோட சவுண்டு மட்டும் உங்களுக்கு கேட்கும். ஸோ என்ஜாய் பண்ணிட்டே வாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Okay, bye.
ஓகே, கடைசியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஓகே, போயிட்டு வரேன். பாய்.